Book suggestion 3 of 100 best books for life, the art of spending money by Morgan Housel. Psychology of money, அதாவது பணசார் உணர்வியல் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதின ஆத்தர் தான் இந்த புத்தகத்தையும் நமக்கு எழுதியிருப்பாரு. பணம் சம்பாதிக்கிறது எவ்வளவு பெரிய கலையோ அதை விட பெரிய கலை அதை செலவு பண்றதுல இருக்கு அப்படிங்கிறதையும், பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ஒரு டூலா வச்சுக்கணும், அதுக்கு நம்ம அடிமையாயிடக்கூடாது அப்படிங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்றது தான் இந்த புக்கோட நோக்கம். பணங்கிற ஒரு டூல் நம்ம லைஃப்ல ரெண்டு விஷயத்துக்காக நம்ம வச்சுக்கலாம். ஒன்னு ஃப்ரீடம்காக, இன்னொன்னு நம்மளோட ஸ்டேட்டஸ் காமிக்கிறதுக்காக. பெரும்பாலானோர் இந்த செகண்ட் கேட்டகரியில விழுகிறதுனால தான் அவங்க லைஃப்ல நிம்மதி இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி மார்கன் ஹாசல் சொல்லியிருப்பாரு. ஸோ நம்ம இன்கம்க்கு மேல எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறப்போ நிறைய சேவ் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, நிறைய செலவு பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, அது நமக்கு நிம்மதியை கொடுக்காது. ஸோ பணம் சம்பாதிக்கிற ஒரு விஷயத்த நம்ம கரெக்டான ஒரு இடத்துல செலவு பண்ணும்போது நம்ம லைஃப்ல சுதந்திரம் இருக்கும், நிறைய நேரம் இருக்கும், அப்புறம் மன நிம்மதி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த புக்கோட கான்செப்ட். நீங்க இந்த புத்தகத்தை படிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை எனக்கு என்னோட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை என்னுடைய ஃபோர்த் சஜஷன் புக்ல நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thank you so much for வாட்சிங். பாய்.